ஏனோ தானோன்னு தான் வேலை பார்க்குறாங்க.
சார், முருகன் இந்த முரசொலி இஷ்யூ நான் பண்ணாரு, இப்ப அப்படியே ஆஃப் ஆயிட்டாரு சார்.
ஆ.
அவர் போய் சரி பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, சைலண்ட் ஆயிட்டாரு.
ஆ.
போடும்போது ஒரு லீடர் போட்டு முருகன் ஆக்சுவலா அது பஞ்சமி நிலம், பஞ்சமி லேண்டு தான் அது.
ஆஹா! ஆ. ஆமாமா. ஆமா. ஆ, ஆ.
பஞ்சமி லேண்டு என்ன தேர்ட்டி இயர்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு. தேர்ட்டி இயர்ஸே கிராஸ் ஆயிடுச்சு, சேல் சீட்டுக்கு சேல் can be அக்செப்டபிள்ன்றான் சுப்ரீம் கோர்ட்ல.
ஓகே. ஆ, okay.
ஏன்னா ஒரு பஞ்சமி லேண்ட் வந்து ஒரு ஆதி திராவிடர் கொடுத்து முப்பது வருஷமா அப்படியே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் இப்ப இது பண்ணலான்னு அந்த ஜியோல இருக்கு.
Okay. Okay, okay, okay.
ஆனா இதை நம்ம நம்ம தான் கோர்ட்ல வச்சு ஸ்குவாஷ் பண்ணாது. அவனுக்கு கொடுத்தது கொடுத்தது அப்படின்னு கொண்டு போன விஷயமே வேற.
Okay.
ஏன்னா அது வந்து கேட் அந்த வால் மாதிரி அந்த ஜட்மெண்ட் எப்படி வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, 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 okay.
பண்ணாத கண்டிப்பா. ஏன்னா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம கிட்ட இருக்கிறது டெல்லியில வச்சு இந்த கேஸை நம்ம பக்கம் சாதகம் பண்ணாத அந்த முரசொலி ஆபீஸே க்ளோஸ் பண்ணிக்கலாம் டோட்டலா.
Okay. Okay, okay, okay.
உடனே போய் ஆளை முடிச்சா அது பண்ணி இதை பண்ணி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு கொள்ளையிட்டாங்க. அப்படியே கிணத்துல போட்ட மாதிரி ஆயிட்டா இவர் போஸ்டிங் வாங்கி சேனல் உட்காந்துட்டாரு.
ஓ! முருகன்.
முடிஞ்சு போச்சு.
<laughs> இப்போ ஒரு முருகன்.